ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய சுக்கிரனால் உல்லாச வாழ்க்கை மகர ராசிக்கிலே பிறந்தவர்களுக்கு எவ்வளவு தூரத்திற்கு இந்த உல்லாச வாழ்க்கை அமையும், அல்லங்கில் உல்லாச வாழ்க்கையினுடைய நிலை இரட்டிப்பாகுமா என்பதுதான் இப்பொழுது உள்ள கேள்வி. ஏனென்றால் சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதியான கிரகம். மகர ராசிக்காரர்களுக்கு 5, 10க்கு உடைய சுக்கிரன் முழுக்க முழுக்க ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் ஆகும். அப்படிப்பட்ட அந்த கிரகம் ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா அவர் 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய வீடு. அதே சமயத்தில் 10ஆம் வீடு தொழில் உத்தியோகம் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரராகிய அந்த சுக்கிரன், அந்த வல்லவன், அந்த நல்லவன், அந்த யோகாதிபதி அந்த சுக்கிரன் கொஞ்சம் இடையில கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டியது வந்துச்சு. அந்த ஓய்வு என்பதுதான் அஸ்தமன காலம் அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். அந்த ஓய்வு முடிந்த பின் பரபரப்பாக, அதாவது விடிஞ்சிருச்சு, ஆஹா சீக்கிரமா விடிஞ்சிருச்சா அப்படின்னு எந்திரிச்சு நம்ம எல்லாம் வேலைக்கு போறோம்ல, அது போல அவரும் விழித்து கொண்ட உடனே என்னென்ன பணிகள் இருக்கிறது அதெல்லாம் தட்டி எழுப்பி எல்லாத்தையும் வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய கட்டமாக அவர் ஆயத்தப்படுகின்றார். அந்த காலகட்டம், அவர் விழித்து கொள்ளக்கூடிய காலகட்டம் 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அவர் உதயமாகின்றார். அந்த உதயத்தை தான் நான் அவர் எந்திரிச்சிட்டாரு, தூங்கி எந்திரிச்சிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்படி எழுந்தவர் என்னென்ன உங்களுக்கு வழங்குவார்? அந்த உல்லாச வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறேனே, இந்த உல்லாச வாழ்க்கையை கொடுப்பாரா? அதாவது சுக்கிரன் என்ற கிரகம் காமாந்த காரகன். அது அடிப்படையில் அந்த தாம்பத்திய சுகத்தை, ஆண் பெண் சுகத்தை தழுவக்கூடிய கணக்கில் அந்த சுகத்தை வலுவடையக்கூடிய வகையில் கொடுக்கக்கூடியவர். அந்த சுகம் இல்லாத பட்சத்தில் உயிரினங்கள் எதுவுமே உலகத்தில் வாழ முடியாது. எல்லாரும் சன்னியாசியாக இருக்காங்கன்னு சொல்லுங்க, எது உலகம் இயங்குமா? இயங்காது. எல்லாரும் சன்னியாசி பெண்களாக போயிட்டாங்க ஐயா அப்படின்னா முடியுமா? முடியாது. ஆக லோகத்தில் அந்த காமம் என்பது பொதுவாக பூமியே ஒரு காந்தம்தான். பூமி என்பதுவே ஒரு காமமான ஒரு காந்தம்தான். அந்த காந்த சக்திக்குள்ளதான் நாம் எல்லாரும் பிறவி எடுக்கின்றோம். இந்த மண்ணில் பிறந்தாச்சுன்னு சொன்னாலே ஆசைகள் நம்மளோடு ஒட்டி கொண்டு விடுகின்றது. அந்த ஆசை இருந்தால்தான் மனித இயக்கம் இயங்க முடியும். ஆசையே இல்லாமல் எல்லாரும் துறவி சன்னியாசி கோலம் அப்படின்னு சொன்னால் எதுவுமே நடக்காது.
உலகம் இயங்காது. உலகம் அப்படி இயங்காமல் இருப்பதற்கு போகாமல் முடியாது. உலகம் இயங்க வேண்டும். ஆகையினாலே காமம் கொப்பளிக்க வேண்டும். இந்த காமத்தை வைத்துத்தான் கடவுளையே சந்திக்க முடியும், காண முடியும் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காமத்தை வெல்லாதவன் கடவுளை காண முடியாது. இதெல்லாம் நிறையா இருக்குது, சூட்சும விஷயங்கள் நிறையா இருக்குது. நாம் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போனோம்னு சொன்னால் பாதை வேற மாதிரி போயிடும். சோசியர் சோசியம் சொல்லாமல் வேற எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காரியா அப்படின்றாங்க. ஆகையினால நம்ம பலாபலங்களை மட்டும் பார்ப்போம். ஏன்னா உதய சுக்கிரனுக்கு உண்டான சின்ன விளக்கத்தை நான் சொல்லணும். அவர் அஸ்தமனம் பட்டதனால சுகங்கள் அவ்வப்போது அந்தந்த ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்டு போய்விடும். அவங்களுக்கு ரெஸ்ட் தேவை. அந்த சுக்கிரனுக்கு, அந்த உணர்ச்சி மயங்களை அள்ளி கொடுக்கின்ற அந்த சுக்கிரனுக்கு அவருக்கும் ஒரு ஓய்வு தேவைதான். அவர் ஒரு தேவர் தானே. அவர் வந்து ஒரு ஓய்வு எடுக்க தொடங்கிவிட்ட காரணத்தினால அந்த சப்ஜெக்ட், இப்போ ஒரு மந்திரி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த ஃபைலில் கையெழுத்து போடணும்னு சொன்னால் அவர் வந்து தான் போடணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க இல்லையா? அதே போல தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த சுகத்துக்கு அதிபதி இப்போ நாம் வந்து ஆசைப்படுறோம், அது வந்து இடையில நழுவி போயிடுது. அது என்னன்னு கேட்டோம்னா ஒரு தேவதைகிட்ட போய் கேட்டோம்னா, ஓ அந்த சம்மந்தப்பட்ட மந்திரி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார், ரெஸ்ட்டில் இருக்கிறார், அவர் தூங்கி எந்திரிச்சிட்டு வரட்டும், அவர் கையெழுத்து போட்டால் தான் உனக்கு அந்த பொண்ணா மனைவியோட சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுதான் விஷயம். அதே போல தான் அவர் ஆதிபத்திய விசேஷம் என்னங்கிறதையும் பார்த்துக்கணும். அந்தந்த இது வந்து பொதுவாக சொன்னேன், சுக்கிரனுடைய அடிப்படை தன்மை என்னன்னு சொன்னால் அதை சொன்னேன் நான். அதனால் சில குடும்பங்களில் வந்து இதுக்காகவே சில சமயங்களில் சண்டை நடந்திருக்கும். அது வெளியே தெரியாது, இதுக்காக சண்டை போட்டாங்களான்னு தெரியாது. வேற ஒரு சப்ஜெக்டை சம்மந்தம் இல்லாத ஒரு சப்ஜெக்டை வச்சுட்டு சண்டை டாம் டீம் நடக்கும். அது மறுநாள் காத்தால வந்து கணவன் வந்து என்னத்தையாவது ஒன்று சொல்ல, மனைவி ஒன்று சொல்ல, இது வந்து வேறு மாதிரி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கும். அடிப்படையில் கொஞ்சம் கவனித்து பார்த்தோம், ரொம்ப துருவி கேட்டு பார்த்தோன்னா இதுதான் வரும், நைட்டில் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு வரும். இதெல்லாம் வெளியே யாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இதுதான் விஷயம். அதே போல தான் அப்படித்தான் சில குடும்பங்களில் வந்து ரொம்ப துருவி கேட்கும் போதும் அதை ஆராய்ச்சி பண்ணி விசாரிக்கும் போதும் அதெல்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து இது வந்து அடிப்படை காரணம் என்ன? சுக்கிரன் அஸ்தமனம் மூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சில பெரியவங்க வந்து சுக்கிரன் மூடமாயிட்டான் அப்படிம்பாங்க. சுக்கிரன் உச்சமாக இருந்துச்சுன்னு பாருங்க, அங்கங்க பலான காரியங்கள் பலமாக நடக்கும். இது அதுதான் ஒரு சுக்கிரனை மையமாக கொண்டு தான் ஓடுறது. இப்போ அது வந்து பொதுவாக சொல்லிட்டேன். இனி வந்து அந்த சுக்கிரன் ஒவ்வொரு ராசிக்கும் ஆதிபத்தியம் என்பது மாறி போய்விடும். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு 5, 10க்கு உடைய கிரகம் ஆதிபத்தியம் வந்து யோகமாக மாறிவிடுகிறது. இதுவே தனுசு ராசியாக இருந்தால் 6, 11 ஆகாத அந்த இதாக வந்துடும், ஆதிபத்தியம் வந்து எதிரியாக வந்துடும். அப்போ மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இது யோகமான ஆதிபத்தியங்கள். அப்ப அத்தனையிலும் அந்த சம்பந்தப்பட்ட, அதாவது சரச சல்லாபங்கள், தாம்பத்தியம், இல்லறம் என்பது மட்டுமல்ல, அதோடு பூர்வ புண்ணிய வகையில், அதாவது பொங்கி வரக்கூடிய நேரத்தில் வெண்ணெய் திரண்டு வர்றச்சே தாலி உடைஞ்ச கதையான கதையில் எல்லாம் ரிப்போர்ட் வரக்கூடிய கட்டத்தில், தீர்ப்பு வரக்கூடிய கட்டத்தில் இடைச்சர்கள் ஏதோ ஒன்று சொறி டம்முன்னு அந்த தீர்ப்பை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அதுவும் ஒரு காரணம். அந்த சுக்கிரன் இதுக்கு அந்த ஆதிபத்திய விசேஷம் அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் இருந்த வில்லங்கத்தில் விவகாரம் தீர்ந்து தீர்ப்பு வரக்கூடிய கட்டத்தில் அவர் ஒன்று அவர் தீர்ப்பு சொல்றவர் மாறி போயிருப்பார், இல்லைங்களா அவர் ஒரு மாதம் லீவில் போயிருப்பார். இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்து விடும். அதே சமயத்தில் அந்த வயிற்று கோளாறுகள் அப்படிங்கிறது நல்ல மருந்து சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. அதாவது வயிற்று கோளாறு உண்மையில் இருந்தவர்களுக்கு, அதுக்காக மகர ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வயிற்று கோளாறுன்னு நாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. அப்படி இருந்தவர்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி வரக்கூடிய கட்டத்தில் இந்த சுக்கிரன் அஸ்தமனமான உடனே அங்கே மறுபடியும் ரிட்டர்ன் ஆயிருக்கும். என்னன்னு சொன்னால் மருந்து கொஞ்சம் கூடுதலாகவோ அல்லது இங்கே கம்மியாகவோ சேர்த்து போட்டிருப்பாங்க. இப்படித்தான் அந்த தவறுகள் வந்து நாம் வேணும்னு செய்கிறதும் கிடையாது, எதேச்சையாக செய்யக்கூடியதுக்கு அந்த கிரகங்களே காரணமாக அமைந்து விடுகின்றார்கள். இதில் நம்ம வந்து அஜாக்கிரதையாக இருப்போம். அந்த அஜாக்கிரதை அந்த இடத்துல வந்துடும் எதேச்சையா. அதே போல் ஐந்தாம் வீடு என்பது பிள்ளைகள் புத்திரஸ்தானம். சில பேருக்கு குழந்தை உண்டாயிருக்கும், உண்டாகி இந்த காலகட்டத்தில் அது அது சும்மா ஐயா ஏதோ ஒரு சாதாரண வாந்தி தான் ஐயா அப்படின்ட்டு போயிருப்பாங்க. உண்மையிலே நிஜம்னு நினச்சி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. டாக்டர்கிட்ட போய் அப்போ தான் அஸ்தமனத்துக்கு பிறகு தான் போய் காட்டியிருப்பாங்க. காட்டும்போது இல்லையே அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு இருப்பாங்க. அது சும்மா வாந்தி தானே ஏட போயா அப்படின்ட்டு போயிருப்பாங்க. அந்த சந்தோஷம் வந்து சப்புன்னு போயிடும். இப்படியெல்லாம் ஐந்தாம் வீடு. அதே போல் பத்தாம் வீடு அப்படிங்கிறது மகரத்துக்கு வந்து பத்தாம் வீடு என்பது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு. அந்த வீட்டுக்கு அதிபன் வந்து அஸ்தமனம் ஆகிறச்சே வந்து அது பிரகாசமாகத்தான் இருந்திருக்கும். ஏன்னா பத்துக்குரியவன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றதுனால அவர் அஸ்தமனம் ஆகும் பொழுது அது யோகமாக மாறிவிடும். தொழில் உத்தியோகத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக விளங்கியிருக்கும். வியாபாரம் நன்றாக பெருகியிருக்கும். லாபங்கள் நிறைய பெருகியிருக்கும். சில பேருக்கு வந்து வியாபாரமே இருக்காது, பட்ச லாபங்கள் நிறையா இருக்கும். அதாவது என்னன்னு சொன்னால் டிரான்சாக்ஷன் வந்து 50 பேர் பண்ணக்கூடிய இடத்துல 10 பேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய டிரான்சாக்ஷன் அதிகமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். கோடிக்கணக்கான டிரான்சாக்ஷன் நடந்திருக்கும். அப்போ லாபங்கள் பெருகிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் சில அதிசயங்களையும் அங்கே நடத்தி காட்டியிருக்கும். அதாவது ஆதிபத்திய விசேஷத்தை நாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 5 10 குடையவனாகிய சுக்கிரன் 7ஆம் இடத்துல போய் உதயமாயிருக்கிறார். 7ஆம் இடத்துல உங்கள் ராசி நாயகனாகிய சனீஸ்வரனுடைய 3 நட்சத்திரங்கள், ஒரு நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் உதயமாகி இருக்கின்றார். ஆக உங்களுக்கு பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போல 10ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் அந்த சுக்கிரன். 10ஆம் இடத்திற்கு 10ஆம் வீடு. அதே சமயத்துல அந்த 5ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கின்றார். 5ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தில் உதயமாகி இருக்கின்ற காரணத்தினால அந்த சொத்து பத்துக்கள், வில்லங்கங்கள், இந்த தீர்ப்பு, தடைப்பட்ட தீர்ப்பு இவைகள்லாம் இப்போ வந்து கொஞ்சம் புதிய கோணத்துல உங்களுக்கு நல்ல விதமாக, அதாவது ஏற்கனவே தீர்ப்பாகி இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு 5 லட்சம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப புதிய தீர்ப்பு வருவதற்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த சமயத்துல வந்து கூட ஒரு 2 லட்சம் சேர்ந்து 5 50 50 70 ஆகும். இப்படியாக 5 லட்சம்னா 7 லட்சம், 50 லட்சம்னா 70 லட்சம், இந்த மாதிரியாக கிடைக்கக்கூடிய கட்டம். சில பேர் வந்து பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த விற்பனை ஆகின்ற கட்டத்தில் இது கொஞ்சம் தடைபட்டிருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்னொரு பார்ட்டி வந்து அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடியதாக அந்த உதய சுக்கிரன் அமைத்து கொடுப்பார். இது ஒரு உல்லாசம் தானே. வாழ்க்கையிலே சம்பாத்தியம் அதிகரிக்கும் பொழுது உல்லாசம் அதிகரிக்கும். 10 கூடையவன் 10க்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உதயமான காரணத்தினால தொழில் இன்னும் பிரகாசமாக விளங்கும், வியாபாரம் அதிகமாக ஓடும், வெளிநாட்டுக்கு உங்க ப்ராடக்ட் எல்லாம் அனுப்பி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தை அது கொடுத்திருக்க வேண்டும், கொடுக்க வருகிறது. ஆகையினாலே தொழில் வளம் பெருகும், தொழில் தந்தை என்று போற்றக்கூடிய அளவிற்கு வரும். இதற்கிடையில மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்துரும். ராசி நாயகன் சனி பகவானும் 2ஆம் இடத்துல வக்கரமாகி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால நல்ல வலுவோடு காணப்படுகின்றார். உங்களுடைய புகழ் கௌரவம் சிறப்பாக விளங்கும். 2க்கு அதிபதி 2ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்ப, வாக்கு மிகச் சிறப்பாக விளங்கும். 3 12க்கு உடைய நாயகனாகிய குரு பகவான் 5ஆம் இடத்துல, 3 கூட 5ஆம் இடத்துல இருந்து ரொம்ப விசேஷம் தான். இதோட 6ஆம் இடத்துக்கு போனால் அதை விட விசேஷம் தான். 5ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால எப்போதும் உங்களுக்கு சுகம் தடைபடாமலும் புகழ் குறையாமலும் மங்காத புகழ் உடையவனாக விளங்கக்கூடிய கணக்கை இந்த குரு பகவான் கொண்டு வந்திருக்கின்றார். சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் கூட ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக நல்ல பல யோகங்களை பெறக்கூடியதாக கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். சில பேருக்கு திருமண தடைகள் இருப்பதை இந்த காலகட்டத்தில் அது அவிழ்க்கப்பட்டு விடுகிறது. அந்த சுக்கிரன் உதய சுக்கிரன் மூலமாகவும் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற குருவின் மூலமாகவும் நல்ல வரன் கிடைக்க பெறக்கூடியதாக அமைகின்றது. இந்த ஆண்டு மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமணம் மிகச் சிறப்பாக நடந்தேறும். அடுத்து 4 11க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் என்ற கிரகம் 5ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். இது வந்து தாய் சுகம், கல்வி, இது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 11 கூடையவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோபம் கடுமையாக வரும். இந்த கோபத்தை கொஞ்சம் தணித்துக் கொள்வது நல்லது. அந்த குடும்பத்தில் கோபதாபத்தை காட்டுறதுனால என்னாகும்? பண விரயமாகும், அவ்வளோதான். விரையாதிபதி கூட இருக்கிறதுனால பண விரயமாகும். கோபத்தை கட்டுப்படுத்துவது உடலுக்கும் நல்லது. அடுத்தபடியாக லாபங்கள் அதிகமாகவே பெருகும். 5 10 குடையவன் 7ஆம் இடத்துல அதுக்கு உண்டான பலனை சொன்னேன். அடுத்தபடியாக 6 9 அதிபதி ஆகிய புதன் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அடிக்கடி பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதன் மூலமாக லாபங்கள் பெருகும். அதே போல அந்த 7க்குடையவன், அதாவது 6க்கு உடையவன் 7ஆம் இடத்தில், 9க்கு உடையவன் 7ஆம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால 7 என்பது கல்வி கற்றவளுடைய தொடர்பு இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். 2 பெண்கள்ல ஒருத்தி வந்து விலகிருவா, இன்னொருத்தி தான் இருக்கிறா. இப்ப மீண்டும் கல்வி கற்ற ஒரு வித்தகி வந்து சேரக்கூடியதாக அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அமையக்கூடியதாக வந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பம் வந்து உங்களுடைய வியாபாரம் உத்தியோகத்திற்கு வந்து தொழிலுக்கு வந்து மிகச்சிறந்த கையை, அதாவது ஒரு கைடு போல, ஒரு கைடனஸ் போல அது விளங்கக்கூடியவளாக வருகின்றாள். இதனுடைய தாக்கம் உங்களுக்கு வாழ்க்கையிலே முன்னேற்றப்படிகள், அதாவது கோடீஸ்வரனாக பிரகாசிக்கக்கூடிய வகையிலே இந்த தொடர்பு நல்ல தொடர்பாக அமைந்திருக்கின்றது. ஏழுக்கதிபதியாகிய சந்திரன் 9ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டிருந்தாலும் குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலதான் நல்ல நட்பு அப்படின்னு சொன்னேன். உயர்ந்த நட்பு, நல்ல நட்பு உங்களுக்கு மிக மிக யோகமாக விளங்கும். அதிகாரம் படைத்தவளாக கூட அவள் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெண், மிக முக்கியமான ஒரு அதிகாரத்தில் அவள் இருக்கக்கூடியவள். அந்த பெண் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் பிரகாசம் பெறக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதே போல ஆண்கள் மூலமாகவும், ஆண் நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களும் உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இப்ப வருவாங்க. இவர்கள் எல்லாமே அந்நிய ஜாதி அந்நிய மதமாக இருப்பார்கள், சொந்தத்தில் அல்ல. எட்டுக்குடையவன் சூரியன் 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கிறார். எட்டுக்குடையவன் 6ஆம் இடத்துல இருந்தால் நோய் நொடிகள் குறையும். வந்த நோய்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சென்று விடும். உதய சுக்கிரன் உங்களுக்கு உண்மையிலேயே உல்லாச வாழ்க்கையை அமைத்து தரும் என்பதில் சந்தேகமில்லை. அருமையான வாழ்க்கையை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.